அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பலகல் உலா பி கமாலிஹி கஷஃபத் துஜா பி ஜமாலிஹி வஹசுனத் ஜமீஉ ஹிசாலிஹி ஸல்லு அலைஹி வாலிஹி. சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் ரப்பி தம்மிம் பில் கைர் யா ஃபத்தாஹ். قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. وقال نبينا عليهم الصلاة والسلام: اغد عالما أو متعلما أو مستمعا أو محبا ولا تكن الخامسة فتهلك، أو كما قال عليه الصلاة والسلام. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் பரக்கத் பொருந்திய ஒரு சபையில் நாம் சங்கமித்திருக்கிறோம். உலமாக்கள் புடைசூழ இருக்கிற இந்த சபையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய எல்லா ஹலாலான ஹாஜாத்துகளையும் அங்கீகரிப்பானாக என்கிற பிரார்த்தனையோடும், தீனுக்காக நாம் செய்கிற அத்துணை முயற்சிகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கபூல் செய்வானாக என்கிற பிரார்த்தனையோடு ஒரு சில வார்த்தைகள். நாம் எல்லாம் சர்வ சாதாரணமாக பேசிக்கொண்டிருக்கிற விஷயம், முன்னோர்களுக்கு கிடைத்த நிறைய விஷயங்களை நாம் இழந்திருக்கிறோம். ஆரோக்கியத்தை இழந்திருக்கிறோம். அதிகமாக குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள், அந்த விஷயத்தை இழந்திருக்கிறோம். நீண்ட ஆயுளை இழந்திருக்கிறோம் என்றெல்லாம் ஒவ்வொருவரும் அவரவரின் சிந்தனைக்கு ஏற்ப இதையெல்லாம் நாங்கள் இழந்திருக்கிறோம் என்று பட்டியல் போட்டு வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அந்த பட்டியலில் நாம் மறந்து போன ஒன்று, நாம் தொலைத்து விட்ட ஒன்றுதான் உலமாக்களுடைய சுஹபத். உலமாக்களுடைய தோழமை எப்படி நம்ம நமக்கு முன்னால் உள்ளவர்கள் எப்படி பேணி பாதுகாத்தார்களோ, காரணம் அந்த மார்க்க கல்வியின் மகத்துவத்தை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி, உகுது ஆலிமன் அவ் முத்தஅல்லிமன் அவ் முஸ்தமிஅன் அவ் முஹிப்பன் வலா தகுனில் ஹாமிஸா ஃபதஹ்லக. கற்றுக் கொடுக்கிற ஆசிரியராக இரு, அல்லாஹ் ஒரு சாராரை ஆலிமாக இருக்க வைத்துக் கொண்டிருக்கிறான். கேட்கிற மாணவனாய் இரு, அல்லாஹ் ஒரு சாராரை மாணவராக இருக்க வைத்துக் கொண்டே இருக்கிறான்.
அவ் முஸ்தமிஅன், உலமாக்களின் வார்த்தையை கேட்கிற மனிதனாக நீ இரு. அப்படியும் நாம் அல்லாஹ்வுடைய கிருபையிலே உலமாக்களின் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். தடுமாறுவது எங்கே தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான்காவதாய் சொன்ன முஹிப்பன், வெறும் பெயரளவிலே ஒருவரை நேசிக்கிறோம் என்று சொன்னால் அது நேசிப்பே கிடையாது. எனக்கு அஜத்தை பிடிக்கும், எனக்கு அந்த அஜத்தை பிடிக்கும், எனக்கு இந்த அஜத்தை பிடிக்கும் அப்படின்னு வெறும் பேச்சளவில் சொல்வது அது நேசிப்பல்ல. உலமாக்களின் வார்த்தையை என்றைக்கு நாம் வாழ்க்கையாக ஆக்குகிறோமோ அதில் தான் உலமாக்களை நேசிப்பது முழுவதுமாக அடங்கி இருக்கிறது. கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிக்கிற போது, நீங்கள் ஒருபோதும் ஐந்தாம் நபராக ஆகிவிடாதீர்கள். ஆலிமாக இருங்கள், மாணவராக இருங்கள், உலமாக்களின் வார்த்தையை கேட்பவராய் இருங்கள், உலமாக்களை நேசிப்பவராய் இருங்கள். ஒருபோதும் நீங்கள் ஐந்தாம் நபராக நீங்கள் ஆகிவிடாதீர்கள், நீங்கள் காணாமல் போய்விடுவீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை. அப்ப இந்த மார்க்க கல்வியின் மகத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது உணர்ந்தால்தான் உலமாக்களுடைய தியாகம், உலமாக்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நமக்கு புரியும். உமரே சானி என்று சொல்லப்படுகிற உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒவ்வொரு வருடமும் தன்னை சுற்றி இருக்கிற ஆளுநர்களுக்கு கடிதம் எழுதுகிற போது அவர்கள் எழுதுகிற வார்த்தை, உங்களுக்கு சக்தி இருந்தால், வாய்ப்பு இருந்தால், இனிஸ்ததஅத ஃபகுன் ஆலிமன், வாய்ப்பு இருந்தால் நீங்கள் மார்க்க கல்வியை மெருகேற்றி நீங்கள் உலமாவாக வெளியே வாருங்கள். அதற்கு வாய்ப்பில்லை என்று சொன்னால் படிக்கிற மாணவனாக நீங்கள் இருங்கள். அதற்கும் வாய்ப்பில்லை என்று சொன்னால் நீங்கள் கேட்கிற கூட்டமாக நீங்கள் இருங்கள். கடைசியாக உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், ஃபஇல்லம் தஸ்ததி ஃபஹிப்பஹும், உங்களால் எதுவும் முடியவில்லை என்றால் உலமாக்களை நேசிப்பவர்களாக நீங்கள் இருங்கள். இப்போ உலமாக்களை நேசிப்பதென்றால் அவர்களின் வார்த்தைகளை நாம் வாழ்க்கையாக வாழ்வதில் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை அந்த பாதையிலே தான் கொண்டு வந்திருக்கிறார்கள். எந்த வரலாற்றின் பக்கங்களை புரட்டி பார்த்தாலும் அங்கே ஒரு சமூகம் சிறந்து விளங்கியதற்கான காரணமே முழுக்க முழுக்க அந்த சமூகம் மார்க்க கல்வியை பின்பற்றி உலமாக்களை மதித்த காரணத்தினால்தான். இன்றைக்கு எத்துணை விஷயங்கள், ஒரு இரண்டே இரண்டு சாராம்சத்தை மாத்திரம் இன்றைக்கு இந்த சமூகம் குழந்தைகளுக்காகவும் பெண்களுக்காகவும் சமுதாயத்திலே இருக்கிற எத்துணை உலமாக்கள் அதற்கு அதனுடைய வளர்ச்சி பாதையிலே அவர்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே எவ்வளவு நல்ல விஷயங்களை நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதற்கான தீர்வு என்பது பூஜ்ஜியத்திலே தான் முடிந்து போகிறது. லமா இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சிஃபத்து சஃப்வத்திலே குறிப்பிடுவார்கள், பக்தாதிலே நான் பார்த்து மெய்சிலிர்த்து போன பெண் யார் தெரியுமா? தன் கணவன் வேலைக்கு செல்கிற போது இயாக்க வ கஸ்பில் ஹராம் ஃப இன்னா நஸ்பிரு அலல் ஜூஇ வல் அத்ஷி வல்லர் வலா நஸ்பிரு அலன் நார். ஒவ்வொரு பெண், ஒரு பெண் கணவன் வியாபாரத்திற்காக செல்கிற போது ஒருபோதும் ஹராமான பொருளாதாரத்தை வீட்டிற்குள் நீ கொண்டு வந்து விடாதே. பசியை நாங்கள் பொறுத்துக் கொள்கிறோம், தாகத்தை பொறுத்துக் கொள்கிறோம், இடநெரு இட நெருக்கடியான வாழ்க்கையை பொறுத்துக் கொள்கிறோம். ஆனால் நரகத்தின் உஷ்ணத்தை எங்களால் பொறுத்து கொள்ளவே முடியாது. அந்த பாரம்பரிய பாரம்பரியத்தில் வந்த தாய்மார்கள் இன்றைக்கு எந்த நிலையிலே நாம் இருக்கிறோம்? உலமாக்கள் பெண்களுக்காக எல்லா முயற்சிகளையும் செய்கிறார்கள், ஆனால் எல்லாம் பூஜ்ஜியத்தில் முடிந்து போகிறது. நாம் யோசித்து பார்க்கலாம், ஒரு காலம் இருந்தது, நம்முடைய நன்னிமா நம்முடைய ராதிமாவுடைய காலங்களிலே எல்லாம் பெண்கள் எல்லாம் தடம் மாறி செல்வது என்பது அரிதிலும் அரிது, எங்கும் கேட்டிருக்க மாட்டோம். இன்றைக்கு சர்வ சாதாரணமாய் சமூக வலைத்தளங்களில் பத்திரிகை வழியாக மாப்பிள்ளை பெயர், மணமகன் பெயர் ஒரு கைர கௌமா முஸ்லிம் அல்லாத பெயராக இருக்கும், மணமகளுடைய பெயர் முஸ்லிமுடைய பெயர். அப்ப இதனுடைய பின்னணி என்ன? உலம ஒரு காலம் இருந்தது, எதை கேட்டாலும் அஜத்திட்ட கேட்டு செய்வோம், நம்ம எங்க அஜத்துல ஒரு வார்த்தை கேட்டுக்கலாங்க. இன்றைக்கு அந்த சூழல் எல்லாம் எந்த குடும்பத்திலும் இல்லை. அதனுடைய பின்னடைவை, அதனுடைய பலகீனத்தை தான் நாம் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அப்ப எந்த நிலையில் உலமாக்களுடைய தியாகத்திற்கு, உலமாக்கல் மார்க்கத்திற்காக என்ன முயற்சிகளை முன்னெடுக்கிறார்களோ அதில் நாம் எந்த அளவு பங்கு பங்களிப்பை தருகிறோமோ அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதில் நமக்கு நிரம்ப நிரம்ப கூலியை தருவான். ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வது போல, அல் பனாத்து நிஅமுன், பெண் குழந்தை இருக்கிறதே அது அல்லாஹுவின் புறத்திலே இருந்து வழங்கப்படுகிற நிஅமத். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நிஅமத்துக்கு கூலி கிடையாது. அல்லாஹ் அதற்கு அதை நமக்கு அந்த நிஅமத்தை கொண்டு அல்லாஹ் நமக்கு சவாபை தான் தருவான். அப்ப இன்றைக்கு பெண் குழந்தைகளை வளர்க்கும் விஷயத்திலே உலமாக்களுடைய வழிகாட்டுதலை விட்டும் நாம் தள்ளி போனதன் காரணமாகத்தான் இன்றைக்கு ஏராளமான பலகீனங்களை நாம் சந்தித்து வருகிறோம். அதே போல இரண்டாவது நாம் யோசிக்க வேண்டிய செய்தி, சுஹபத்துல் உலமா என்கிற உலமாக்களுடைய தடத்தை விட்டும் இன்றைக்கு உலக கல்வியை நோக்கி நம்முடைய பிள்ளைகளை படிக்க வைக்க அந்த பயணத்தில் சென்ற காரணத்தினால் இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு எதுவுமே தெரிவதில்லை. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பாதுகாக்க வேண்டும். தஃசீருல் கபீரிலே ஃபஹ்ருதீன் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்வார்கள், ஒரு மக்தபிலே ஓதுகிற குழந்தை அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஒரு வார்த்தை சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அந்த கூட்டத்திடம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாற்பது வருடம் அதாபையே அல்லாஹ் இறக்க மாட்டானாம். அப்ப இன்றைக்கு மக்தபுடைய மதரசாக்கள் மாத்திரம் பலம் பெற்று முழுக்க முழுக்க பலமானதாக இருந்து விட்டால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதை காட்டிலும் சிறந்த சமூகம். இன்றைக்கு இரண்டே இரண்டு பலகீனம் நம்மிடத்திலே, பெண் சமுதாயத்தை சீரமைக்க வேண்டும், வளரும் பருவத்தை நல்ல முறையிலே வார்த்தெடுக்க வேண்டும். அதற்கு இரண்டிற்குமே அவசியம் என்ன தெரியுமா? சுஹ்பத்துல் உலமா, உலமாக்களோடு நாம் எல்லா நிலையிலும் ஒன்று சேர வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாய் சொன்ன செய்தி, மனிஸ்ததா மின்கும் யன்ஃபஅ அகாஹு ஃபல்யஃப்அல், தன் சகோதரருக்கு நன்மையை யார் நாடுகிறாரோ அவர் நன்மையை செய்து கொள்ளட்டும். இந்த நபிமொழிக்கு முழுக்க முழுக்க பாத்திரமானவர்கள் உலமாக்கள் மாத்திரம்தான். தீன் துன்யா இரண்டிலேயுமே தன் சக மனிதனுக்கு சகோதரனுக்கு நன்மையை மாத்திரம் பயணிக்கிற உயர்ந்த உலமாக்களுடைய தோழமை இருந்தால் மாத்திரம்தான் இந்த உலகத்தில் நாம் வஃபாத்தாவதற்குள் கண்குளிர்ச்சியான சமூகத்தை நம்மால் பார்க்க முடியும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உலமாக்கள் புடைசூழ அமர்ந்திருக்கிறார்கள். எந்த விஷயங்களிலெல்லாம் நாம் பலகீனமாக இருக்கிறோமோ அந்த விஷய அந்த விஷயங்களுடைய பலகீனங்களை களைந்தெறிவதற்கு முழுக்க முழுக்க உலமாக்களுடைய வார்த்தையின் பின்னால் நாம் இருக்க வேண்டும். உலமாக்கள் பேசும் வார்த்தைகளை நாம் வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லா நிலையிலும் எல்லா நேரத்திலும் உலமாக்களுடைய வார்த்தையை கேட்டு இறை பொருத்தத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாத்தையும் பெறக்கூடிய சாலிஹீன்களாக அல்லாஹ் நம்மையும் நம் உறவுகளையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.